காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக பொதுச் செயலாளரும் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மையார் அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு, வாலாஜாபாத் பேரூராட்சி நேரு நகரில் உள்ள ஆர் சி எம் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி காஞ்சிபுரம் மாவட்ட மாணவர் அணி தலைவர் சியாமளா மற்றும் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைத் தலைவர் நேரு நகர் கலைமணி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது, இதில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் பங்கேற்று பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இனிப்பு மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கினார், இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் பா கணேசன், வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜன், பேரர் கழக செயலாளர் மார்க்கெட் அரிக்குமார், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், நேரு நகர் சஞ்சய் மற்றும் அதிமுகவினர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
மாண்புமிகு இதய தெய்வம் உங்களுடைய சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய எண்ணம் எல்லாம் எங்களது தங்கத் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லுவார்கள், படிக்கின்ற மாணவர்கள் தான் நாளைய சமுதாயத்தை உருவாக்க முடியும்.
இந்த பாப்பா பிள்ளைங்க மட்டும் வாங்கி இந்த மூணு இல்லை மட்டும்.
அப்படி எல்லாரும் கொடுத்துட்டு
மாமா கலைமணி சார் ஒன்று கொடுங்க.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். எடப்பாடியார், பொதுச் செயலாளர் எடப்பாடியார்.
வாங்கி.
சரி.